வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மனித புதைகுழியிலிருந்து இதுவரையில் இருநூற்றி இருபத்தி இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் வெளிப்பட்டுள்ளன. அவற்றில் இருநூற்றி ஆறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜேவிபியினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மற்றும் எண்பதாம் ஆண்டுகளில் பொது சொத்துக்கள் அளிக்கப்பட்டமைக்கு எதிராக எதிர்வரும் அரசாங்கத்தின் கீழ் பொருத்தமான சட்ட நடவடிக்கைகள் நிச்சயமாக எடுக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான தயாசிறி ஜெயசேகர் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மற்றும் எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது காலகட்டங்களில் ஜேவிபியினால் பல பொது சொத்துக்களை அளித்ததாக அவர் சுட்டிக்காட்டினார். இந்த விடயத்தில் பேருந்துகள், மின்மாற்றிகள், தொலைத்தொடர்பு கோபுரங்கள் உள்ளிட்ட பல பொது சொத்துக்கள் அளிக்கப்பட்டதுடனும் வங்கி கொள்ளைகளும் இடம்பெற்றன. இது தொடர்பான முறைப்பாடுகளும் அளிக்கப்பட்டுள்ளதுடனும் அதற்கான ஏராளமான ஆதாரங்களும் உள்ளன. இந்த உண்மைகள் அனைத்தையும் கருத்தில் கொண்டு பொது சொத்துக்களை அளிப்பதில் ஈடுபட்ட ஜேவிபியினருக்கு எதிராக எதிர்கால அரசாங்கத்தில் பொது சொத்து சட்டத்தின் கீழ் சட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் தயாசிறி ஜெயசேகர கூறினார். முன்னாள் ஜனாதிபதிகளான ஜி ஆர் ஜெயவர்தனா மற்றும் ரணசிங்க பிரேமதாச ஆகியோர் ஜேவிபிக்கு மன்னிப்பு வழங்கிய போதிலும் அவர்கள் தற்போது அரசியல் பழிவாங்கலை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் பல எதிர்க்கட்சிகள் அவர்களுக்கு எதிராக சட்டத்தை அமல்படுத்துவதில் கவனம் செலுத்தியுள்ளன. அதன்படி எதிர்கால அரசாங்கத்தின் கீழ் ஜேவிபிக்கு எதிராக சட்டம் நிச்சயமாக செயல்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பொது சொத்து சட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு திருத்தம் கொண்டு வரப்பட்டதாகவும் மக்கள் விடுதலை முன்னணியினால் பொது சொத்துக்கள் அளிக்கப்பட்டமைக்கு பதிலளிக்கும் விதமாக பொது சொத்து சட்டம் கொண்டு வரப்படுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர கூறினார். இலங்கையின் பால் உற்பத்தி துறையை வலுப்படுத்தி உள்நாட்டு பால் தேவையை பூர்த்திப்படுத்துவதோடு ஏற்றுமதி வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வதற்காக அரச மற்றும் தனியார் துறை பங்குதாரர்களுடன் அரசாங்கம் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பால் உற்பத்தியாளர்களை மேம்படுத்தல், புதிய தொழில் முனைவோரை இந்த தொழிலில் நுழைய ஊக்கமளித்தல் மற்றும் பால் தொடர்பான பொருட்களுக்கான சந்தைப்படுத்தல் வழிகளை வலுப்படுத்தல் ஆகியன குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. கைத்தொழில் அபிவிருத்தி சபை, ஏற்றுமதி அபிவிருத்தி சபை, சிறு தொழில் முயற்சி அபிவிருத்தி பிரிவு மற்றும் தேசிய தொழில் முயற்சி அதிகார சபை ஆகியவை இதனை செயல்படுத்துவதில் பங்களிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையில் பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டுவர போராடிய இராணுவ போர் வீரர்களை ஒடுக்க அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சிகள் குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அஸ்கிரிய மற்றும் மல்வத்த பீடங்களின் மகாநாயக்க தேரர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளது. தற்போதைய ஆட்சியாளர்கள் போர் வீரர்களுக்கு எதிராக இறையாண்மை சித்தாந்தத்தை தூண்டும் வகையில் முயற்சிக்கின்றன என்றும் அந்த கருத்தை கொண்டவர்களை திருப்திப்படுத்த முயற்சிக்கின்றார்கள் என்றும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு கொண்டுவர பல்வேறு வெளிப்புற கட்சிகளின் ஆதரவை பெற்றது என்பது இரகசியமல்ல. அந்த கட்சிகளின் முதன்மை நோக்கங்களில் ஒன்று தற்போதைய ஆட்சியாளர்கள் போர் வீரர்களை கடுமையாக ஒடுக்கம் செய்வதாகும். போர் வீரர்களையும் தற்போதைய அரசாங்கத்தையும் வெறுக்கும் கட்சிகளுக்கு இடையே ஒரு பேசப்படாத அதிகாரப்பூர்வமற்ற ஒப்பந்தம் இருப்பதாக சந்தேகம் வலுவாக உறுதிப்படுத்தப்படுகிறது. தாய் நாட்டிற்கான அமைதியில் வெற்றியை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் நடத்தப்படும் போர் வீரர் நினைவு நிகழ்வில் அந்த அரசாங்கம் காட்டிய புறக்கணிப்பு கடந்த போர் வீரர் நினைவு நிகழ்வின் போது தெளிவாக வெளிப்பட்டது. பயங்கரவாதத்தை கொண்டாடுவதில் அரசாங்கம் மிகவும் கொடூரமான நடைமுறையை பின்பற்றியது. நாட்டுக்கு வெளியே பயங்கரவாதிகளுக்கு நினைவு சின்னங்கள் கட்டப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்ட போதும் தற்போதைய அரசாங்கம் இது தொடர்பாக அர்த்தமுள்ள இராஜதந்திர தலையீட்டை மேற்கொள்ள தவறிவிட்டது. அந்த நேரத்தில் போர்க்களத்தில் இருந்த துணிச்சலான போர் வீரர்கள் எதிர்காலத்தில் ஒரு நாள் முன்னாள் பயங்கரவாத உறுப்பினர்களுக்கு முன் தியாகிகளாக தோன்ற வேண்டி இருக்கும் என்று நினைத்திருக்க மாட்டார்கள் என்பதில் சந்தேகமில்லை. இவை அனைத்தும் பயங்கரவாதத்தை நியாயப்படுத்தும், அதை வீரமாக உயர்த்தவும் செயல்படுகின்றன. பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு முகம் கொடுக்கும் போது அரசின் இருப்பு மற்றும் சமூகத்தின் பொது நலனுக்கான இராணுவ தலையீடு என்பது உலகின் எந்த நாடும் பின்பற்றும் பொதுவான தரமாகும். அந்த உலகளவிய கொள்கையின் அடிப்படையில் ஜனநாயக தலையீடு பின்னர் கேள்விக்கு உள்ளாக்கப்படுவது அசாதாரணமானது அல்ல. பயங்கரவாதம் எந்த வகையான விசாரணை அல்லது கேள்விக்கு உட்படுத்தப்படாத நிலையில் அரசின் ஜனநாயக தலையீடு இவ்வளவு தீங்கு விளைவிக்கும் வகையில் கேள்விக்கு உள்ளாக்கப்படுவது ஒரு வகையில் ஆச்சரியமாக இருக்கிறது. இருப்பினும் தாய்நாட்டின் சுதந்திரத்திற்காக தங்கள் உயிரை தியாகம் செய்த போர் வீரர்களுக்காக நிற்கும் பொறுப்பை வரலாறு தம்மிடம் ஒப்படைத்துள்ளது. அது கைவிட முடியாத ஒரு பொறுப்பாகும். ஒரு அரசியல் இயக்கமாகவும் பொதுமக்களால் ஆன ஒரு சமூக இயக்கமாகவும் அந்த பொறுப்பை நிறைவேற்றுவோம். அதற்காக மகாநாயக்க தேரர் தலைமையிலான மகா சங்கத்தினரின் ஆசீர்வாதங்களையும் ஆதரவையும் கோருவதாகவும் அந்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் தற்போது நிலவும் வெப்பமான வானிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை இன்றைய தினம் வரை செல்லுபடியாகும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்கள் மற்றும் மொனரகலை, ஹம்பாந்தோட்டை மாவட்ட மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. இப்பகுதிகளில் சில இடங்களில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்தில் இருக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனால் வெளிப்புறங்களில் வேலை செய்பவர்கள் இலேசான ஆடைகளை அணியுமாறும் நிழலான பகுதிகளில் ஓய்வெடுத்தல் மற்றும் போதியளவு நீரை அருந்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கையூட்டல் மற்றும் ஊழல் சம்பவங்கள் குறித்து பொதுமக்கள் எளிய முறையில் முறைப்பாடு அளிக்கும் வகையில் பூஜ்ஜியம் எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஐந்து நான்கு என்ற புதிய வாட்ஸ்அப் இலக்கம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு குறித்த புதிய வாட்ஸ்அப் இலக்கத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. முறைப்பாட்டு செயல்முறையை விரைவுபடுத்துவதே புதிய இலக்கத்தை அமல்படுத்துவதன் நோக்கம் என கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்துள்ள ஐம்பது வீத வரி விதிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள வணிகர்களுக்கு மத்திய அரசு துணை நிற்கும் என்று இந்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் விரைவில் நல்ல செய்தி வெளியாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா ஐம்பது வீத வரி விதித்துள்ளதால் பொருளாதார ரீதியாக இந்தியாவுக்கு நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளதா என்று செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த நிர்மலா சீதாராமன், கொரோனா போன்ற சந்தர்ப்பத்தில் கூட தொழிலில் இருப்பவர்கள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக மத்திய அரசாங்கம் சிறப்பு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியதாக குறிப்பிட்டார். இந்த நிலையில் வெகு விரைவில் ஏற்றுமதி செய்யும் அனைவருக்கும் சிறப்பான அறிவிப்பு வரும் என்றும் இந்திய நிதியமைச்சர் தெரிவித்துள்ளார். சீனாவில் இன்றைய தினம் இடம்பெறவுள்ள வெற்றி விழாவில் கலந்து கொள்ள வடகொரிய ஜனாதிபதி கிம் யோங் உன் சீன தலைநகர் பெய்ஜிங்கிற்கு வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று நடைபெறும் வெற்றி நாள் அணிவகுப்பில் சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மற்றும் ஏனைய உலக தலைவர்களுடன் கிம் ஜோங் உன் கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது அவரது முதல் பலதரப்பு சர்வதேச சந்திப்பாகும். கிம் ஜோங் உன் தனது கவச தொடருந்தில் சீனாவிற்கு வந்துள்ளார். திங்களன்று பியோங்கிலிருந்து புறப்பட்டாலும் பலத்த பாதுகாப்பு காரணமாக தொடருந்து மெதுவாக பயணித்து பெய்ஜிங்கை வந்தடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு வடகொரியா ஜனாதிபதி ஒருவர் சீனா இராணுவ அணிவகுப்பில் கலந்து கொள்வது இதுவே முதல் முறை. மியன்மார், ஈரான் மற்றும் கியூபாவை சேர்ந்த தலைவர்கள் உட்பட இருபத்தி ஆறு நாட்டு தலைவர்களில் கிம் ஜோங்கும் ஒருவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.